கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 85:12 நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தர் நன்மையானதை தருவார், கர்த்தர் நன்மையானதை தருவார். நானும் நீங்களும் ஆராதிக்கின்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு நன்மையை கொடுக்கிறவர், நம்மை ஆசிர்வதிக்கிறவர், நம்மை சகல நன்மையினாலும் நிரப்புகிறவர் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். ஒருவேளை நாம் வேதத்தை திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது, நன்மையான எந்த ஈவும் பரத்திலிருந்து இறங்கி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது என்று வசனம் சொல்லுகிறது. கர்த்தர் எனக்கு நன்மை செய்கிறவர் என்று சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறார். ஆண்டவர் உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார் என்று வேதம் சொல்லுகிறது. யாரெல்லாம் கர்த்தருக்கு முன்பதாக குற்றமற்றவர்களாக உத்தம இருதயத்தோடு கூட வாழுகிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவர் திரளான நன்மைகளை கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி இழந்து பட்டினியாய் கிடக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. அன்றாட வாழ்க்கையிலே நான் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருந்து அவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது, அவரை தேடுகின்ற பொழுது ஆண்டவர் திரளான நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையிலே கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகின்ற பொழுது, நீங்கள் மனம் திரும்பி செவி கொடுக்கும் போது ஆண்டவர் நன்மைகளை கொடுக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நன்மை இல்லை என்று நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாயோ, ஆசீர்வாதம் இல்லையே என்று சொல்லி நீ எண்ணிக்கொண்டிருக்கிறாயோ, அது ஆண்டவர் கொடுக்கிறவர். நீ ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது, கர்த்தருக்கு முன்பதாக உத்தம இருதயத்தோடு கூட காணப்படுகின்ற பொழுது, எப்படி ஆண்டவர் ஆபிரகாமை ஆசீர்வதித்தாரோ அப்படியே உன்னையும் ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். எனவே நீ கர்த்தருக்கு முன்பதாக ஒவ்வொரு நாளும் உத்தம இருதயத்தோடு கூட குற்றமற்ற அனுபவத்தோடு கூட நீ வாழு. அது மாத்திரமல்ல, ஆண்டவரை நித்தமும் தேடு. அவர் இந்த பூமிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நன்மையினாலும் உன்னை நிரப்புகிறார். பூலோக வாழ்க்கைக்கு பின்பதாக பரலோகத்திலே ஒரு நன்மை உண்டாகும்படி ஆண்டவர் உனக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும், ஆண்டவரே உம்முடைய நன்மைகளினாலே என்னை நிரப்பும் என்று கேட்போம். கர்த்தர் உங்களை நிரப்புவார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்ற வசனத்தின்படியே உம்மை தேடி அநேக ஆசீர்வாதங்களை, அநேக நன்மைகளை பெற்றுக்கொள்ள, அதற்காக பரிசுத்தத்தோடு கூட உம்மை நோக்கி பார்க்க ஆண்டவர் இந்த காலை வேளையிலும் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். வனாந்திரமான அனுபவம் நீங்கி போகட்டும். வெறுமை இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகட்டும். கர்த்தர் சகல நன்மையினாலும் உம்மை தேடுகிறவர்களை, உமக்கு முன்பதாக உத்தம இருதயத்தோடு கூட காணப்படுகிறவர்களை நீர் நிரப்புகிறீர். நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளுக்குரிய நன்மைகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ளுகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.